Hello guys, welcome back to our YouTube channel Study Corner. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட் டேர்மில் யூனிட் 2 force and motion, விசையும் இயக்கமும். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நார்மலாக ஒரு இயக்கம், ஒரு மோஷன் எப்படி நடக்குது, அதை தள்ளினாலோ இழுத்தாலோ அந்த விசைகளே வித விதமாக இருக்குது. தொடு விசை, தொடா விசை. ஓகே, என்னென்ன பார்க்க போகிறோம்னு பார்க்கலாம். கற்றல் நோக்கங்கள். இயக்கம் நடைபெறும்போது தள்ளுதல், இழுத்தல் அல்லது அவை இரண்டும் நடைபெறுகின்றன என்பதை கண்டறிதல். சில விசைகள் தொடு விசைகள் என்பதையும் சில விசைகள் தொடா விசைகள் என்பதையும் புரிந்து கொள்ளுதல். விசையானது செலுத்தப்படும் போது அது பொருளின் இயக்கம், இயங்கக்கூடிய திசை, வடிவம் மற்றும் அளவு ஆகியவற்றை மாற்றுகிறது என்பதனை அறிதல். ஓய்வு மற்றும் இயக்க ஆகியவற்றை பிரித்தறிதல் மற்றும் அவை இரண்டும் சார்புடையவை என்று அறிதல். இயக்கமானது விசையினால் ஏற்படுகிறது என்பதை அறிதல். இப்போ ஒரு மோஷன் இருக்குல்ல, அது ஃபோர்ஸால் தான் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? இயக்கங்களை வகைப்படுத்துதல், வேகத்திற்கான வரையறையை அளித்தல், வேகத்தின் அலகினை புரிதல் மற்றும் பயன்படுத்துதல், சீரான இயக்கத்தினையும் சீரற்ற இயக்கத்தினையும் வேறுபடுத்துதல், வேகம், தொலைவு காலம் ஆகியவற்றை கணக்கிடுதல். ஓகே. என்னென்னா இப்போ இந்த புக்கு இருக்குல்ல, இந்த புக்கு டேபிள் மேலே இருந்தால் அது மோஷனில் இல்லை, இயக்கத்தில் இல்லை. அதே புக்கை நம்ம கையால் எடுத்து வச்சோன்னா அது மோஷனில் இருக்குது. ஓகேவா? புத்தகமான மேசையில் ஒரே இடத்தில் இருந்தால் அது ஓய்வு நிலையில் இருப்பதாகவும் ஸ்டாட்டிக் மோஷனில் இருக்குது. ஓகேவா? ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகரும்போது அது இயக்க நிலையில் இருப்பதாகவும் கருதப்படுகிறது. நெக்ஸ்ட்டு இதில் நம்ம பார்க்கலாம். நாம் பார்த்தோம்ல, தள்ளுதல் அல்லது இழுத்தல் இவற்றில் எதனால் கீழ்கண்ட இயக்கங்களை நடைபெறுகின்றன என உங்களால் கூற முடியுமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், அந்த பொண்ணு தண்ணி எடுக்குதுல்ல, அது இழுத்தல், இது தள்ளுதல் ஊஞ்சலில். இப்போ அந்த வண்டிக்காரு தள்ளுறாரு. ஓகேவா? இது இழுத்தல். எப்படின்னா மாட்டு வண்டி போயிட்டுருக்குல்ல, மாட்டு வண்டியை ஸ்டாப் பண்ணுறதுக்காக அவர் பிடிச்சி இழுக்கிறாரு. ஓகே, இது தள்ளுதல். இதில் ரெண்டுமே நடக்கும். ஜிக்ஸாக் மோஷனில் போயிட்டு வந்துட்டுருக்கோம். ஓகேவா? சுற்றி அடிக்குள்ளே. காலத்தை பொறுத்து ஒரு பொருளின் நிலை மாறுமெனில் அது இயக்கம் எனப்படும். அப்பொருள் ஒரே இடத்தில் இருக்குமெனில் அது ஓய்வு எனப்படும். என்ன சொல்கிறாங்க? இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம்ல, அந்த புக்கு அப்படியே இருந்ததுன்னா அது ஓய்வு. அது காலத்தை பொறுத்து மாறுச்சுன்னா இயக்கம், மோஷன். ஓகேவா? அது ஸ்டாட்டிக் மோஷன், டைனமிக் மோஷன் சொல்லுவாங்க. ஓகே, இந்த படத்தை பாருங்களேன். இந்த படத்தை பார்க்கக்குள்ள நமக்கு என்ன புரியுதுன்னா, இப்போ ஒரு படகுல போயிட்டுருக்காரா, படகுல போயிட்டுருக்குள்ள என்னென்னா அந்த படகை பொறுத்தவரையில் அவர் ஓய்வில் இருக்கார். அந்த படகை பொறுத்தவரையில் அவர் ஓய்வில் இருக்கார். ஆனால் அந்த கரையை பொறுத்தவரை இயக்கத்தில் இருக்கிறார். இயங்கும் படகில் உள்ள மனிதன் ஆற்றின் கரையை பொறுத்து இயக்க நிலையிலும் படகினை பொறுத்து அவர் ஓய்வு நிலையிலும் உள்ளான். ஓகேவா? இது ஊஞ்சல். இப்போ ஊஞ்சல் ஆட்டுறாங்களே, இப்போ அந்த ஊஞ்சலை பொறுத்து அந்த பொண்ணு ஓய்வில் இருக்குது. ஆனால் அந்த மரத்தை பொறுத்து, அந்த தோட்டத்தினை பொறுத்து அது இயக்கத்தில் இருக்குது. இதில் பார்த்தீங்களா, நிஷா மிதிவண்டி. இப்போ என்னென்னா அந்த சைக்கிளை பொறுத்து அந்த பொண்ணு ஓய்வில் இருக்குது. ஆனால் அந்த ரோட்டை பொறுத்து, சாலையை பொறுத்து அது இயக்கத்தில் இருக்குது. ஜஸ்ட்டு இதெல்லாம் சின்ன சின்ன 6th ஸ்டாண்டர்டுக்கு என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. உள்ளாரெல்லாம் வேறு எதுவும் டெப்த்தாக இல்லை. இது முக்கியமானது. இதெல்லாம் கொஞ்சம் முக்கிய கொஷின் ஏரியா. இந்தியாவின் பழங்கால வானியலாளர் ஆரியபட்டர், நீங்கள் ஆற்றில் ஒரு படகில் செல்லும்போது எவ்வாறு ஆற்றின் கரையானது உங்களுக்கு பின்புறம் எதிர் திசையில் செல்வது போல தோன்றுகிறதோ அதே போல வானில் உள்ள நட்சத்திரங்கள் நாம் காணும்போது அவை கிழக்கிலிருந்து மேற்காக செல்வதற்கு தோன்றுதலால் நிச்சயம் நமது பூமியானது மேற்கிலிருந்து கிழக்காக தான் சுற்றும் என்கிறார். என்னென்னா, இப்போ நம்ம பஸ்ஸில் போயிட்டுருக்குள்ள நம்ம அந்த ட்ரீ மரம்லாம் நம்மளை கிராஸ் ஆகி போகிற மாதிரி தெரியும்ல, ஓகேவா? அது போல் தான் என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்போ அந்த நட்சத்திரம்லாம் கிழக்குலேருந்து மேற்காக இதுவாகுது, அதனால் பூமி கண்டிப்பாக மேற்கிலேருந்து கிழக்காக தான் சுற்றும். அது உண்மை தான். அவர் அப்போவே அதை கண்டுபிடிச்சிருக்காரு. மொத்தம் 6 கோள்கள் மேற்கிலிருந்து கிழக்காக சுற்றும். மேற்கிலிருந்து கிழக்காகனா மேகி சாப்பிட்டா நம்ம வயசு குறையும். எதிர்கடிகார திசை. ஓகேவா? 6 கோள்கள் மேற்கிலிருந்து கிழக்காக சுற்றும், எதிர்கடிகார திசை. ரெண்டே ரெண்டு கோள்கள் மட்டும் கிழக்கிலிருந்து மேற்காக சுற்றும், வெள்ளி வியாழன். ஓகேவா? That means Venus and Uranus, Venus and Uranus, வெள்ளி அண்ட் யுரேனஸ். ஓகேவா? வியூ ஞாபகம் வச்சுக்கோங்க, வியூ அது கடிகார திசை. ஓகேவா? மேகி சாப்பிட்டா எதிர்கடிகாரம், இது கடிகார திசை. ஓகே. ஆரியபட்டர் எழுதின நூல் என்னென்னா ஆரியபட்ட சித்தாந்தம். பொருள்களின் மீது உயிருள்ள அல்லது உயிரற்ற காரணிகள் செயல்படுத்தப்படும் தள்ளுதல் அல்லது இழுத்தல் செயல்களை விசை என அழைக்கப்படுகிறது. ஓகேவா? உயிருள்ள பொருள்னால் நாம் தள்ளுறது, உயிரற்ற பொருள் மீன்ஸ் என்னென்னா, இப்போ நியூட்டன் கண்டுபிடிச்சார்ல ஆப்பிள், அவர் தலையில் யாராவது பிடிச்சி பறித்து கீழே தூக்கி அவர் தலையில் அடித்தாங்களா? இல்லை. கிராவிட்டி, புவியீர்ப்பு விசை, அதெல்லாம் உயிரற்றது தானே புவியீர்ப்பு விசை. தொடு விசை, தொடா விசை. விசைகள் பொதுவாக இரண்டாக வகைப்படுத்தன. அவை தொடு விசை, தொடா விசை.
ஒன்றுமே இல்லை. இப்போ தொடு விசைனா இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணது தான். மாட்டு வண்டி இழுப்பதும் தொடு விசையாகும். காந்த விசை மற்றும் புவி ஈர்ப்பு விசை ஆகியவை தொடா விசை. இப்போ ஒரு மேக்னெட்டை இன்னொரு மேக்னெட்டை கொண்டு போனால் நீங்கள் யாருமே பிடிச்சி தள்ள வேணாம், அதுவே தன்னை தானே அட்ராக்ட் பண்ணிக்கும். அதே போல் தான் பூமியில் எந்த பொருளை தூக்கி போட்டாலும் தானாக அது புவியீர்ப்பு விசையில் கீழே வந்து சேரும். நம்ம பூமியோட புவியீர்ப்பு விசை என்னென்னா எவ்வளோ வேல்யூனா 9.81 metre per second, metre per second square. இதுவே நிலாவில் 1.63 metre per second square. இதை விட 6 மடங்கு கம்மி. இங்கே 60 கிலோ இருந்தால் அங்கே 10 கிலோ. ஜஸ்ட் ஒரு ரிமைண்டருக்காக இதை சொல்கிறேன். ஓகே, அதுவும் கொஞ்சம் முக்கியமான, ஏன்னா இதெல்லாம் கூட அவ்வளோ கேட்க மாட்டாங்க. ஃபேக்சுவலான கொஷின்ஸ் மட்டும் பார்க்கலாம். ஓகேவா? சில நேரங்களில் முதிர்ந்த தேங்காயானது கீழே விழுவதை பார்த்திருப்பீர்கள். அது ஏன் கீழே விழுகிறது? புவியீர்ப்பு விசையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்களா? அதான் தானாக கீழே விழுதுல. ஒரு ஃபோர்ஸ்னால் என்ன நடக்குது பாருங்கள். ஒரு பந்தினை அழுத்தும் போது, சப்பாத்தி மாவினை பிசையும் போதும், ஒரு நெகிழி பட்டையை இழுக்கும் போதும் அவற்றின் மீது விசையானது செயல்படுத்தப்பட்டு அவற்றின் வடிவம் மாறுகின்றது. ஃபோர்ஸ்னால ஒரு ஷேப்பே மாறும். ஓகேவா? எனவே ஒரு பொருளின் மீது விசை செயல்படும் போது அப்பொருள் விரிவடைகிறது அல்லது சுருங்குகிறது. உயிருள்ள காரணிகள், உயிரற்ற காரணிகள். விசை, தொடு விசை, தொடா விசை. கீழே கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் ஒருவர் மாட்டு வண்டியை நிறுத்துவதற்கு விசையை செயல்படுத்துகிறார். விசையானது பொருள் நகரும் திசைக்கு எதிர் திசையில் செயல்படும் போது அது பொருளின் வேகத்தினை குறைக்கிறது அல்லது பொருளின் இயக்கத்தினை நிறுத்துகிறது. வேகமாக நகரும் மிதிவண்டியில் நாம் வேகத்தடையை செயல்படுத்தும் போது என்ன நிகழ்கிறது? என்னென்னா, இப்போ ஒரு பொருள் போயிட்டே இருக்குது. ஓகேவா? அதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம விசையை க்ரியேட் பண்ணால் அது ஸ்டாப் ஆகும். அதான் சொல்ல வராங்களே. இப்போ அந்த மாட்டு வண்டி பிடிச்சி இழுக்கிறாருல, எதிர் திசையில் விசையை க்ரியேட் பண்ணுறாரு, அது வண்டி ஸ்டாப் ஆகுது. ஓகேவா? ஒரு பொருளின் மீது செயல்படும் விசையானது எப்படி இருக்குன்னா, பொருளை ஓய்வு நிலையிலிருந்து இயக்க நிலைக்கோ அல்லது இயக்க நிலையிலிருந்து ஓய்வு நிலைக்கோ, ஒன்றுமே இல்லை. இப்போது போய் நின்றுட்டுருக்க பஸ்ஸை மூவ் பண்ணுறதுக்கோ இல்லை போயிட்டுருக்க பஸ்ஸை நிற்கிறதுக்கோ ஃபோர்ஸ் யூஸ் ஆகுதா? இயங்கும் பொருளின் வேகம் அல்லது திசை அல்லது இரண்டையும் மாற்றும். இப்போ அது ஸ்டேரிங்கை பற்றி திருப்பினாலோ இல்லை அந்த ஆக்சிலேட்டரை பிடிச்சி ப்ரெஸ் பண்ணாலோ அதோட டைரக்ஷனோ இல்லை திசையாக மாறும். பொருளின் வடிவத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒன்றுமே இப்போ ஒரு பால் இருக்குல்ல, பாலை பிடிச்சி ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் ஆகுதுல்ல, அது சின்னதாகவே ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க. ஓகே, இயக்கத்தின் வகைகள் முதல்ல நம்ம இங்கே பார்த்துட்டு வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாக புரியும். நேர்கோட்டு இயக்கம். நேர்கோட்டு இயக்கம்னா நேர்கோட்டு பாதையில் நடைபெறும் இயக்கம். நேர்கோட்டு பாதையில் நடந்து சென்று கொண்டிருக்கும் மனிதன், ஒருத்தன் நேராக நடந்து போயிட்டு இருக்குல்ல, அது நேர்கோட்டு இயக்கம் சொல்லுவாங்க. ஓகே, வளைவு பாதை இயக்கம். முன்னோக்கி சென்று கொண்டு தனது பாதையின் திசையை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கும் பொருளின் இயக்கம். எக்ஸாம்பிள், வீசி எறியப்பட்ட பந்து.
இப்போ ஒரு பந்து தூக்கி போட்டால் அது ஸ்ட்ரெயிட்டாக போகாது. எப்படின்னா தூக்கி ஃபஸ்ட்டு போடக்குள்ள அந்த நம்மளோட ஃபோர்ஸுக்கு தகுந்த மாதிரி போகும். அதுக்கப்புறம் என்னென்னா அதுக்கு தன்னோட கிராவிடேஷ்னல் ஃபோர்ஸுக்கு தகுந்த மாதிரி தன்னை தானே மாற்றிக்கும், தன்னோட திசையை மாற்றும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வட்டப்பாதை இயக்கம். வட்டப்பாதையில் நடைபெறும் இயக்கம். எக்ஸாம்பிள், கயிற்றின் முனையில் கட்டப்பட்டு சுழற்றப்படும் கல்லின் இயக்கம். ஓகேவா? ஒரு கல்லை கட்டிட்டு சுற்றினா அது சுற்றிட்டே இருக்கும். சுழற்சி இயக்கம், பம்பரம். அலைவு இயக்கம், ஒரு புள்ளியை மையமாக கொண்டு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் முன்னும் பின்னுமாக அல்லது இடவலமாக மாறி தனி ஊசல். ஓகேவா? இப்போ தனி ஊசல் கான்செப்டை சொன்னது யார்? தனி ஊசலை கண்டுபிடிச்சது யார்? தனி ஊசல் கான்செப்டை சொன்னது கலீலியோ கலீலி, அதை கண்டுபிடிச்சது கிறிஸ்டியன் ஹூஜன்ஸ். ஓகேவா? அது ஒரு கொஷின். ஓகேவா? ஒழுங்கற்ற இயக்கம், வெவ்வேறு திசையில் நகரும் பொருளின் இயக்கம். எக்ஸாம்பிள், மக்கள் நெருக்கமாக மிகுந்த தெருவில் நடந்து செல்லும் மனிதர்களை இயக்கம். இப்போ ஒரு டி நகர் இருக்குல்ல, டி நகர் அந்த பஸாரில் மக்கள் ஸ்ட்ரைட்டாக போவாங்கன்னு நினைக்கிறீங்க. எங்கெங்கெல்லாம் ஸ்பேஸ் கிடைக்குதோ அது உள்ள பூந்து பூந்து போவாங்க. ஓகேவா? இப்போ இதில் வாங்க. இப்போ சாதாரணமாக ஒரு பென்சில் இருக்குல்ல, அந்த பென்சில் என்னென்ன நடக்குதுன்னு பாருங்கள். முதல்ல பென்சில் ஷார்ப்னர் பொறுத்துருக்காங்களா? தற்சுழற்சி இயக்கம். இரண்டாவது செயலில் பென்சில் வட்டப்பாதையில் இயங்குகிறது, வட்ட இயக்கம். மூன்றாவது செயலில் பென்சில் நேர்கோட்டில் இயங்குகிறது, நேர்கோட்டு இயக்கம். நான்காவது செயலில் பென்சில் அலைவு இயக்கத்தை இப்படி இப்படி நம்ம ட்விஸ்ட் பண்ணோம்ல, அலைவு இயக்கத்தை காட்டுகிறது. ஓகேவா? காகிதத்தினால் செய்யப்பட்ட விமானம் அல்லது ஏவுகணையை ஒரு குறிப்பிட்ட கோணத்தில் வீசுங்கள். அதன் பாதையை உற்று நோக்குங்கள். அது ஒரு வளைவு பாதையாகும். ஓகே, ஈ போகிறது ஜிக்ஜாக் மோஷனில் போவோம். இப்போ நம்ம டி நகரில் நாம் எப்படி போவோம், அதே தான் அதுக்கும். அதிவேகத்தில் இயங்கும் இயக்கம் அலைவானது அதிவேகமாக நடைபெறும்போது அந்த இயக்கத்தினை அதிர்வுறுதல் என சொல்கிறோம். எப்படின்னா ஒரு ஆசிலேட்டரி மோஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. எப்படி சொல்கிறது, நம்ம தையல் மிஷின் இருக்குல்ல, தையல் மிஷினே ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. தையல் மிஷினை எப்படின்னா ஆசிலேட் ஆகுதுல்ல, முன்னே பின்னாடி முன்னாடி முன்னாடி போயிட்டு போயிட்டு வந்துட்டு. ஓகேவா? அது ஸ்பீடாக நடந்துச்சுன்னா அது வைப்ரேஷன். அலைவானது அதிவேகமாக நடைபெறும்போது நாம் அந்த இயக்கத்தினை அதிர்வுறுதல் என்று கூறுகிறோம். ஓகேவா? அது எக்ஸாம்பிள் என்ன சொல்லிடுறேன், உங்கள் நண்பன் ஒரு நெகிழிப்பட்டையின் இருமுனைகளை நன்றாக இழுத்து பிடித்து கொள்ளுமாறு சொல்லவும். இப்போது அதன் மையப்பகுதியை இழுத்து விடுங்கள். அதன் அலைவானது அதிவேகத்தில் நடைபெறும் காண்கிறீர்கள். என்ன சொல்கிறதாங்க, நாம் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் நான். லப்பர் பேண்டு, அதான் லப்பர் பேண்ட் இருக்குல்ல, லப்பர் பேண்டை நல்லா இழுத்து விட்டிங்கன்னா முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி போய் வரும்ல, அது தூரத்துலேருந்து பார்க்கக்குள்ள கொஞ்சம் ஸ்பீடாக வைப்ரேஷன் ஆகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதுதான் சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு கால ஒழுங்கு மற்றும் கால ஒழுங்கற்ற இயக்கம். இப்போ கால ஒழுங்கு இயக்கம்னா நம்ம கடிகாரம் இருக்குல்ல, வீட்டில் கடிகாரம், நம்ம சூரியனை சுற்றி வர பூமி, பூமியை சுற்றி வர மூணு. ஓகேவா? கடிகாரத்தின் மணியை காட்டும் முள்ளினை எடுத்துக்கொள்ளுங்கள். அது ஒரு நாளில் 2 முறை சுற்றி வருகிறது. மேலெழும்பும் பந்தை கவனியுங்கள். அது குறிப்பிட்ட கால இடைவெளியில் மீண்டும் மீண்டும் குதித்து வருகிறது. நீரில் தோன்றும் அலைகளை கவனி. இதெல்லாம் கால ஒழுங்கு இயக்கம். காற்றில் அசைந்தாடும் கொடியினை எடுத்துக்கொள்ளும். அவ்வியக்கம் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் சீராக நடைபெறுகிறது. இவ்வகை இயக்கம் கால ஒழுங்கற்ற இயக்கம் எனப்படும். புவியை சுற்றி வரும் நிலவின் இயக்கம் கால ஒழுங்கு இயக்கம். அது அலைவு இயக்கம் அல்ல. ஆனால் ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருக்கும் இயக்கம், ஒரு குழந்தையின் இயக்கம் கால ஒழுங்கு இயக்கம் மற்றும் அலைவு இயக்கம். என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நான் ஷார்ட்டாக சொல்கிற மாதிரி இதுக்காக தான் அவங்க அவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணாங்களே. அலைவு இயக்கம் அனைத்தும் கால ஒழுங்கு இயக்கமாகும். ஆனால் கால ஒழுங்கு இயக்கங்கள் அனைத்தும் அலைவு இயக்கம் ஆகாது. என்னென்னா, இப்போ ஒரு ஆசிலேட்டரி மோஷன் முன்னாடி பின்னாடி முன்னாடி போயிட்டு வரதெல்லாம், இப்போ ஊஞ்சல் இருக்குது, ஊஞ்சல் எக்ஸாம்பிள் எடுத்துங்க. இப்போ ஊஞ்சல் இருக்குல்ல, அது அலைவு இயக்கம். அது கரெக்டாக ஒரு பீரியடிக்காக போயிட்டு போயிட்டு வருதா? ஆனால் எல்லா அலைவு இயக்கமும் கால ஒழுங்கு இயக்கம். ஆனால் அனைத்து கால ஒழுங்கு இயக்கம் அலைவு இயக்கம் ஆகாது. இப்போ கால ஒழுங்கு இயக்கம் எப்படின்னா, இப்போ பூமி சூரியனை சுற்றி வர்றதுக்கு இவ்வளோ இவ்வளோ டைமில் தான் வரும். ஆனால் அது முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி போய் வர்றது, அதான் சொல்கிறாங்களே. ஓகேவா? அலைவு இயக்கம் அனைத்துமே கால ஒழுங்கு இயக்கமாகும். ஆனால் கால ஒழுங்கு இயக்கங்கள் அனைத்தும் அலைவு இயக்கம் ஆகாது. அதுக்கு ஊஞ்சலும் பூமியும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மூணு எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க. இவர் மகிழுந்து என்னென்னா 160 கிலோமீட்டர் பர் ஹவர், 160 கிலோமீட்டர் 2 மீட்டரில் போகிறாரு. அப்போ அவரோட இது டிஸ்டன்ஸ் எவ்வளோ வரும்னா, ஃபஸ்ட்டு இந்த எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். ஓகேவா? இந்த எக்ஸாம்பிள் பார்த்துட்டு அது பார்த்தா நல்லாயிருக்கும். ஒரு பேருந்து 180 கிலோமீட்டர் தொலைவினை 3 மணி நேரத்தில் கடந்தால் அதன் வேகம் எவ்வளோ? வேகம் நமக்கே தெரியும், speed equal distance travel by time taken. ஓகேவா? அப்போது 180/3 60, ஒரு மணி நேரத்துக்கு 60 கிலோமீட்டரில் போய்க்குது. அதே தான் இங்கே நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒரு காரு 160 கிலோமீட்டர் 2 மணி நேரத்தில் போய்க்குது. அப்போது 80 கிலோமீட்டர் பர் ஹவர். பேருந்து 200 கிலோமீட்டர் தொலைவை 4 மணி நேரத்தில் கடந்தேன். அப்போது 200/4, அப்போ 50 கிலோமீட்டர் பர் ஹவர். சரக்கு ட்ரக்கு 300 கிலோமீட்டர் தொலைவை 5 மணி நேரத்தில் கடந்தேன். அப்போ 60 கிலோமீட்டர் பர் ஹவர். ஓகேவா? இப்போ ஃபாஸ்ட்டாக போனது எது? காரு. ரொம்ப ஸ்லோவாக போனது பேருந்து, பஸ்ஸு. ஓகேவா? அதான் இங்கே கேட்டிருப்பாங்க.
வேகமாக சென்ற வாகனம் காரு எவ்வளோ? 80 கிலோமீட்டர் பர் ஹார். மெதுவாக சென்ற வாகனம் நம் பஸ்ஸு 50 கிலோமீட்டர் பர் ஹார். எல்லாம் பேசிக். ஓரளவு காலத்தில் ஒரு பொருள் கடந்த தூரமே அதன் வேகமாகும். ஒரு பொருளானது டி தொலைவினை டி கால இடைவெளி கடந்தால் வேகம். ஓகே, இதில் சின்ன சின்ன அப்ளிகேஷன் கொடுத்துருப்பாங்க, ஒன்றும் நம்ம அதெல்லாம் ஒன்றும் பார்க்க வேணாம். வேகம் ஈக்குவல் கடந்த தொலைவு பை எடுத்துக்கொண்ட காலம். ஓகேவா? Speed equal distance travel by time taken. இப்போ இந்த டைம் அந்தாண்ட போச்சுன்னா டிஸ்டன்ஸ் பை டைமு. இது அந்த முக்கோண மெத்தட் சொல்லுவாங்க. இதில் முக்கியமாக என்னென்னா உசைன் போல்ட்டு 100 மீட்டர் தூரத்தினை 9.58 நொடி வினாடி கடந்து உலக சாதனை படைத்தார். இதை விட வேகமாக உங்களால் ஓட முடியும் என்றால் ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் உங்களுக்காக காத்திருக்கிறது. இப்போது உசைன் போல்ட்டு 100 மீட்டர் வேகத்தை எவ்வளோ ஸ்பீடில் ஓடி இருக்காருன்னா 9.58 மீட்டர் பர் செகண்டில். ஓகேவா? சரி, 9.58 செகண்டில் ஓடி இருக்கார். அந்த அவ்வளோ இதில் ஓடுறதுக்கு அவர் எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பார் மட்டும் யோசிச்சு பாருங்கள். அப்படி தான் நாமளும் படிக்க ஆரம்பிக்கணும். தரைவாழ் விலங்குகள் சிறுத்தை. சிறுத்தையோட ஸ்பீடு எவ்வளோனா 112 கிலோமீட்டர் பர் ஹார். இன்னொரு இதில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா 31 மீட்டர் பர் செகண்ட்னு கொடுத்துருப்பாங்க. இதுவே மீட்டர்னா இங்கே 112 கிலோமீட்டர் பர் ஹாரா, அடுத்த செவன்த்தில் கொடுத்துருப்பாங்க 31 மீட்டர் பர் செகண்டு. ஓகேவா? சீரான இயக்கம், சீரற்ற இயக்கம். இப்போ இது சீரற்ற இயக்கம். தொடர்வண்டி இப்போ ஒரு ட்ரெயின் திருச்சியில் ஸ்டார்ட் ஆகுது, இப்போ சென்னை வரைக்கும் வந்து வச்சிங்களா, அது சீரான இயக்கத்தில் வரும்னு நினைக்கிறீங்களா? ஒரு ஒரு இடத்துல ஸ்பீடு அதிகமாகும், ஒரு பிரிட்ஜில் வரக்குள்ள கம்மியாகும், ஒரு ஸ்டாப் வரக்குள்ள நிற்கும், நின்று நின்று வரும். ஓகேவா? அது சீரற்ற இயக்கம். இயக்கம் எப்படி எப்படி பிரிக்கிறான்னு பாருங்களேன். இயங்கும் பாதையின் அடிப்படையில் ஃபஸ்ட்டு நேர்கோட்டு இயக்கம், வளைவு பாதை இயக்கம், வட்டப்பாதை இயக்கம், தற்சுழற்சி இயக்கம், அலைவு இயக்கம், ஒழுங்கற்ற இயக்கம். கால இடைவெளி அடிப்படையில் கால ஒழுங்கு இயக்கம், கால ஒழுங்கற்ற இயக்கம். சீரான வேகத்தில் சீரான இயக்கம், சீரற்ற இயக்கம், uniform speed, non uniform speed. அவ்வளோ, அந்த கான்செப்ட் முடிஞ்சிச்சு. ஓகேவா? தையல் ஊசி இது ஒரு இது கொடுத்துட்டாங்க. தையல் ஊசி இயக்கம் என்னென்னா நேர்கோட்டு இயக்கம் சொல்லலாம், ஆசிலேட்டரி மோஷன் சொல்லலாம், ஆசிலேட்டரி மோஷன் சொல்லலாம். சக்கரத்தின் இயக்கம் என்ன சொல்லலாம், சுற்றுப்பாதை வட்டப்பாதை இயக்கம், மிதிப்பானின் இயக்கம், ஜிக்ஸாக் மூமெண்ட், அதான் அலைவு இயக்கம் சொல்லலாம், அலைவு இயக்கம் சொல்லலாம். ஓகேவா? இன்றைய அறிவியல் ரோபோட். ரோபோட்னா என்னென்னு மட்டும் ஜஸ்ட் ஒரு கோத்ரூ பண்ணிக்கலாம். உத்தரவுக்கு படிந்த ஊழியர் என பொருள்படும். ரோபோட்டா என்ற செக்கோஸ்கோவியா வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. உத்தரவுக்கு படிந்த ஊழியர், ஃபோர்ஸ்டு லேபர். ஓகேவா? இங்கிலீஷ் என்னென்ன மீனிங்னா ஃபோர்ஸ்டு லேபர், செக்கோஸ்கோவியா மொழியிலேருந்து இது பெறப்பட்டது. ஓகேவா? ரோபோட்டுகள் என்ன செய்ய இயலும்? ரோபோட்டுகள் தங்கள் சுற்றுப்பாதை சுற்றுப்புறத்தை உணரவும் சூழலுக்கு ஏற்ப எதிர்வினை புரியவும் இயலும். அவற்றால் மிக நுட்பமான பணிகளை செய்ய முடியும். அதேவேளை அதிக அளவு விசையையும் செலுத்த முடியும். உதாரணமாக ஒரு மருத்துவரின் வழிகாட்டுதலின்படி அவற்றால் கண் அறுவை சிகிச்சை முதற்கொண்டு அவங்களால செய்ய முடியும் ரோபோட்டால். இராணுவ பயன்பாட்டிற்கு வந்து 4 கால் ரோபோட் இப்போ ஆர்மி முதற்கொண்டு வந்துச்சு பார்த்தீங்களா. இதை மட்டும் பார்த்துட்டு முடிச்சுக்கலாம். நானோ ரோபோட்டுகள் நுண்ணிய இடங்களில் தங்கள் பணிகளை செய்வதற்காக உருவாக்கப்பட்ட மிகச்சிறிய ரோபோட்டுகளாகும். வருங்காலங்களில் நம்மால் இரத்த ஓட்டத்தின் நானோ ரோபோட்டுகளை செலுத்துவதன் மூலம் நடைமுறையில் சாத்தியமில்லாத நுண்ணிய கடினமான அறுவை சிகிச்சைகளை மேற்கொள்ள இயலும். ஒரு நானோ ரோபோட்டை இரத்த ஓட்டத்தில் செலுத்தி அதன் மூலம் நல்ல செல்களை அழிக்கலாம். புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட செல்களை மட்டும் அழித்தால் எவ்வளவு சிறப்பாக இருக்கும் என்று நானோ ரோபோட்னா நேனோ மீன்ஸ் என்னென்னா 10⁻⁹. ஓகேவா? அதான் அவ்வளோ மைன்யூட்டான ஒரு ரோபோட்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்னென்னா நம்மளோட பிளட் செல்குள்ளே போயிட்டு பிளட் கேன்சர் இருந்தால் அந்த பிளட் கேன்சர் மட்டும் சாகடிச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்துடும். அதான் சொல்ல வராங்க. நெக்ஸ்ட்டு, நினைவில் கொள்க, இயக்கம் மற்றும் ஓய்வு ஆகியவை ஒன்றுக்கொன்று சார்புள்ளவை. என்ன force and motion ஒன்றுக்கு ஒன்று டிபெண்ட் ஆகிருக்கு தான் இருக்குது. வேறொரு நிலையிலிருந்து பார்க்கும்போது ஓய்வு நிலையில் உள்ள அனைத்து பொருள்களும் இயக்க நிலையில் உள்ளது போலும், இயக்க நிலையில் உள்ள பொருள்கள் ஓய்வு நிலையில் உள்ளது போலும் தோணும். அதான் சொன்னால, இப்போ அந்த ஒருத்தர் ஃபஸ்ட்டு அந்த போட்டில் போனாரா, போட்டை பொறுத்த வரைக்கும் அது ஓய்வு, ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் அது மூமெண்ட்டில் இருக்குது. தள்ளுதல் அல்லது இழுத்தல் செயல்கள் மூலம் ஒரு பொருளின் மீது விசையானது செயல்படுத்தப்படுகிறது. இவ்விசையானது உயிருள்ள மற்றும் உயிரற்ற பொருள் காரணிகள் செயல்படுத்தப்படலாம். ஒரு ஃபோர்ஸ்னால் என்ன? தள்ளத்து இல்லை இழுக்குது. ஓகேவா? அதான் சொல்கிறாங்க. பொருள்களின் மீது செயல்படுத்தப்படும் விசையானது பொருளை ஓய்வு நிலையிலிருந்து இயக்க நிலைக்கு மாற்றலாம். இயங்கும் பொருளின் வேகத்தையோ அல்லது திசையோ அல்லது இரண்டையோ மாற்றாமலும் மாற்றலாம். பொருளின் வடிவத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். ஓய்வு இயக்கத்தை இயக்கமாக மாற்றலாம், இயக்கத்துக்கு ஓய்வாக மாற்றலாம், பொருளோட திசையை மாற்றலாம், அதோட ஷேப்பை மாற்றலாம். சில விசைகள் தொடு விசைகள், சில விசைகள் தொடா விசைகள் செயல்படக்கூடியவை. சராசரி என்னென்னா இப்போ தான் சொன்னால, இப்போ நம்ம தள்ளுறது தொடு விசை, இதுவே புவியீர்ப்பு விசையும் காந்த விசையும் தொடா விசை. சராசரி வேகம் கடந்த தொலைவை எடுத்துக்கொண்ட நேரம், வேகத்தின் அலகு மீட்டர் பை நொடி. இயக்கத்தினை அதன் பாதையை பொறுத்து கால ஒழுங்கு உடையவை, கால ஒழுங்கற்றவை. வேகத்தை பொறுத்து சீரான இயக்கம், சீரற்ற இயக்கம். இப்போ என்னென்னா சீரான இயக்கத்துக்கு என்ன உதாரணம்னா நம்ம பூமி சூரியனை சுற்றி வர்றது. சீரற்ற இயக்கத்துக்கு நம்ம ட்ரெயின் ஸ்டார்ட் பண்ணி முடியுது. கால ஒழுங்கு, கால ஒழுங்கற்ற இயக்கம். கால ஒழுங்குக்கும் நம்ம பூமி சூரியனை சுற்றி வர்றது தான். ஓகேவா? கால ஒழுங்கற்ற இதுக்கு ஏகப்பட்டது சொல்லலாம். அதே நம்ம இப்போ ஒரு பஸ்ஸு போகுதுல்ல, அது கால ஒழுங்கற்ற இயக்கம்.
ஓகே, இதில் 1 மார்க் பார்த்துடலாமா? வேகத்தின் அலகு கடந்த தொலைவு பை நேரம். கடந்த தொலைவோட யூனிட்னா மீட்ரு, நேரத்தோட யூனிட்னா செகண்டு, வினாடி. கீழ்கண்டவற்றில் எது அலைவுறு இயக்கம்? அதிர்வுறும் கம்பியின் முன்பின் இயக்கம். கீழ்கண்டவற்றில் சரியான தொடர்பினை தேர்ந்தெடுக்க. வேகம் equal to speed equal distance travel by time taken. இப்போ தான் மேலே பார்த்தோம். கீதா தன் தந்தையுடன் ஒரு வண்டியில் அவளுடைய வீட்டிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் அவளது மாமா வீட்டிற்கு செல்கிறாள். அங்கு செல்வதற்கு 40 நிமிடங்கள் எடுத்துக்கொள்கிறாள். அப்போது 1 கிலோமீட்டர் ஒரு நிமிஷத்தில் கடந்திருக்கு அந்த பொண்ணு. கூற்று 1, கீதாவின் வேகம் 1 கிலோமீட்டர் பெர் ஒரு நொடி, ஒரு நிமிடம். கூற்று 2, கீதாவின் வேகம் 1 கிலோமீட்டர் பெர் ஹவர். அப்போ நம்ம கூற்று 1 மட்டும் தான் கரெக்டு. ஆ ஆப்ஷன், ஃபஸ்ட் ஆப்ஷன். சாலையில் நேராக செல்லும் ஒரு வண்டியின் இயக்கம் நேர்கோட்டு இயக்கம். பரப்பு விசை தொடா விசையாகும், அது நான் கான்டாக்ட் ஃபோர்ஸ். மண்பாண்டம் செய்பவரின் சக்கரத்தின் இயக்கம் வட்ட இல்லை தற்சுழற்சி இயக்கம். ஓகேவா? ஒரு பொருள் சமகால இடைவெளிக்கு சம தொலைவில் கடக்குமெனில் அப்பொருள் இயக்கம் சீரான இயக்கம். நெக்ஸ்ட்டு, மையப்புள்ளியை பொறுத்து முன்னும் பின்னும் இயக்கும் அலைவு இயக்கம் கரெக்டு. அதிர்வு இயக்கம், சுழற்சி இயக்கம், கால ஒழுங்கு இயக்கமாகும். அதிர்வு இயக்கமும் சுழற்சி இயக்கம் கால ஒழுங்கு இயக்கம் தான், கரெக்டு தான். மாறுபட்ட வேகத்துடன் இயங்கும் வாகனங்கள் சீரான இயக்கத்தில் உள்ளன, தப்பு. ஏன்னா ஒரே வேகத்தில் இயங்கும் வாகனங்கள் தான் சீரான இயக்கத்தில் உள்ளன. வருங்காலத்தில் மனிதர்களுக்கு பதிலாக ரோபோட்டுகள் செயல்படும், அது உண்மைதான். பந்தை உதைத்தல் தொடுவிசை, இலை விழுதல் கீழே விழுதல் தொடா விசை, தொலைவு மீட்டர், வேகம் மீட்டர் பர் செகண்ட், சுழற்சி இயக்கம் பம்பர சுழல்தல், அலைவு இயக்கம், என்ன வேணாலும் சொல்லலாம். ஊசல் சொல்லலாம், அதான் ஊஞ்சல், அது ஊசல் சொல்லுவாங்களே, தனி ஊசல். சமகால இடைவெளியில் சம தொலைவை கடக்கும் பொருளின் இயக்கம் சமகால, அதான் சீரான இயக்கம். ஓகேவா? நுணுக்கமான அல்லது கடினமான வேலைகளை செய்யுமாறு கணினி நிரல்கள் வடிவமைக்கப்பட்ட இயந்திரம் ரோபோட். ஃபஸ்ட்டு போகிறதுக்கு முதலுக்கு நேர்கோட்டு இயக்கம் 1க்கு 3 ஆப்ஷன். ஓகேவா? பம்பரம் என்னென்னா சுழற்சி இயக்கம். அடுத்தது 3 அலைவு இயக்கம். அடுத்தது 4 வட்ட இயக்கம், சர்க்குலரில் சுற்றி வரதில் 5 நேர்கோட்டு இயக்கம் மற்றும் சுழற்சி இயக்கம். ஓகே, நெக்ஸ்ட்டு 7th lesson பார்க்கலாம்.